ஸ்ரீ சர்வமங்கள குபேர சமஸ்தானம் வழங்கும் குபேர மோதிரம்.
ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எனக்கு மட்டும் நல்ல காலமே வராதா? எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டுட்டேன். பணப்பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ரொம்ப நஷ்டமாகுது, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனா என்னால வாழ்க்கையில முன்னேறவே முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எனக்கு மட்டும் பணம், பேர், புகழ் இதெல்லாம் எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குது. இப்படி பல பிரச்சனைகளை நம்ம சொல்லிட்டே போலாம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன? இப்படிப்பட்ட துயரத்துல இருந்து நம்ம எப்படி மீள்றது? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் இருக்கு. ஆனா இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் அந்த தெய்வத்துக்கிட்ட தான் இருக்கு. அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைச்சாதான் இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வர முடியும். நம்மளோட இந்து மதத்துல அதிர்ஷ்டமும் செல்வத்துக்கு அதிபதியான குபேரர், மகாலட்சுமி இவங்களோட அருள் இருந்தாலே, இப்ப நான் சொன்னேன்ல, இந்த பிரச்சனையில இருந்து நம்மளால எளிமையா வெளியில வர முடியும். அப்படிப்பட்ட குபேரர் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளை பெற்றதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்ததுதான் இந்த குபேர மோதிரம்.
இந்த சக்தி வாய்ந்த குபேர மோதிரம் ஸ்ரீ சர்வமங்கள குபேர சமஸ்தானத்தில் நான்கு வேத சாஸ்திரிகள் மூலம் மகா குபேர யாகம், மகாலட்சுமி யாகம் செய்து மந்திர சக்திகளால் உருவேற்றப்பட்டு குபேரரின் முழு உருவமாக உங்களிடம் வருகிறது. இதை உங்கள் விரலில் அணியும் பொழுது இதுவரை உங்கள் வாழ்க்கையில் பட்ட பணக்கஷ்டம், தொழில் நஷ்டம் போன்ற தடைகள் நீங்கி சகல சௌபாகியத்தை அடைவீர்கள். இவ்வளவு சக்தி வாய்ந்த குபேர மோதிரம் தீபாவளி சலுகையாக ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரில் வருகிறது.
இந்த குபேர மோதிரம் ரொம்ப சாதாரணமா நம்ம கைக்கு வர்றது இல்லைங்க. ஸ்ரீ சர்வமங்கல குபேர சமஸ்தானத்துல நான்கு வேத சாஸ்திரிகள் மூலமா என்னென்ன யாகங்கள் செஞ்சு அந்த குபேரரோட அருளை இந்த மோதிரத்துல உருவேற்றாங்கன்னு பார்க்கலாம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க இந்த யாகத்துல எதுக்காக கலந்துக்கிட்டீங்க?
நான் எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. திடீர்னு அந்த வேலையை விட்டு வந்துட்டாரு. அப்புறம் குருஜியோட யாகம் இங்கே நடக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்காக வந்தேன் நான். ஆனால் இப்போ இந்த குபேரன் மோதிரத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டேன். அது என்னன்னு தெரியல. வந்து குருஜி மூலிமா நாங்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு மோதிரத்தை வாங்கினோம். வாங்கின நேரமாக என்னன்னு தெரியல, எங்கள் வீட்டுக்காருக்கு வெளிநாட்டிலேருந்து வேலை கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இதை நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க எதுக்காக இந்த யாகத்துல கலந்துக்கிட்டீங்க?
அப்புறம் என் தங்கச்சி தான் இந்த குபேர யோகத்தை பற்றி சொன்னாங்க. சரி, இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கிட்டா என் பையனுக்கு நல்ல விடிவு காலம் கிடைக்குமோன்னு நினச்சி வந்தேன். அதே மாதிரி வந்தேன். மனசுக்கு திருப்தியாக இருக்குது. என் பையன் நல்லபடியாக மாறிடுவாங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குது. அந்த நம்பி வந்திருக்கம்மா. நல்லா கடவுள் புண்ணியத்தில், குபேரன் புண்ணியத்தில் என் பையன் நல்லா வருவாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.